ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெளியே பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சிங்க. அதனால் வீட்டிலே பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு Bachelor பிரியாணி தாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் செய்கிறோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொடியை நறுக்கி வச்சுருக்க ஆனியனை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன், கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அது ஓரமாக ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த சிக்கன் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்க போகிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள்லேருந்து ஆரம்பிக்கிறோம். அடுத்து மல்லித்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகப்பொடி, அப்புறம் வந்து மிளகாத்தூள், ஃபைனலாக பார்த்திங்கன்னா கரம் மசாலா, சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணிட்டோம். மசாலாலாம் வந்து அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த தயிர் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து இந்த கோல்டன் ப்ரௌனாக வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா ஆனியன், அதையும் வந்து அதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை மூடி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அது ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாஸ்மதி அரிசி சொல்லியிருந்தேன்ல, அதுவும் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டும் ஊறுற நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி, பச்சை மிளகா, தேவையான ஐட்டம்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ அந்த ஊற வச்ச சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் வந்து நாங்கள் எண்ணெய், நெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடானோடனே பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் போட்டுடலாம். அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜீரகம், அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி இலை, இது எல்லாமே வந்து இந்த எண்ணெய் சூடானதும் வந்து நாங்கள் ஆட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து கேஸை சிம்மில் வச்சு தான் செஞ்சோம். அப்படி இருந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் புகை வர ஆரம்பிச்சிடுச்சு. இருந்தாலும் அதை பற்றிலாம் வந்து கண்டுக்காமல் எப்படியாச்சும் Hyderabad biriyani செஞ்சு ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா புகை வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து நாங்கள் ஆனியனை போட்டு மேட்ச் பண்ணிட்டோம். அதில் ஆனியன் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புகைலாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
என்னடா தண்ணி ஊத்தணும்னு ஓவரா எரியுது?
நல்லா ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. அது கூடவே வந்து பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் அதிலே விட்டுட்டோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. அந்த கொதி வரும்போது அது வந்து ஓரமாக வச்சுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்னொரு ஸ்டவ்வு வந்து பற்ற வச்சுட்டு அதில் வந்து ஒரு குக்கர் நிறைய தண்ணி வச்சு நம்ம அரிசியை வந்து இப்போ வந்து ஒரு அரை வேக்காட்டில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து இதில் நம்ம உப்பு சேர்த்து கொஞ்சம் கிளறிக்கலாம் அந்த மசாலாவில். அது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து நாங்கள் நெய் சேர்த்துட்டோம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரிஞ்சி இலை, அதில் என்னென்ன போட்டோமோ அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே வாசனைக்காக போட்டிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளி வந்து ஆட் பண்ணியாச்சு.
ஒன்று ஒன்று தனித்தனியாக செஞ்ச டைம் ஆகுன்றதால நாங்கள் ரெண்டு ஸ்டவ்லையுமே வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த குக்கரில் வச்ச தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச ரைஸ் வந்து சேர்த்துட்டோம். அதில் அந்த ரைஸ் வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம இதில் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் இதெல்லாமே சேர்த்து இந்த மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அதே டைமில் இந்த அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சிக்கன் ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதனால் அந்த சிக்கன் எடுத்து அந்த மசாலாவில் கொட்டி கிளறிக்கலாம். இந்த பக்கம் குக்கரில் வச்ச ரைஸ் வந்து ஓரளவு வெந்துருச்சுங்க. அதனால் அதை வந்து தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா ஃபுல்லாக ட்ரையாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம் ஒரு பேனில் மாற்றி. அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. டேஸ்ட்டும் அந்த வாசனை வந்து நல்லா வர ஆரம்பிச்சுது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு பாதி சிக்கன் மட்டும் ஒரு பிளேட்டில் வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து தம் கட்டும் போது நல்லாயிருக்கும், அதுக்காக. இப்போ இந்த ரைஸ் வந்து பாருங்கள், ஈரப்பதமே இல்லாமல் நல்லா ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த Chicken gravy இருக்குது பார்த்திங்களா, அது மேலே வந்து அந்த சாதத்தை அப்படியே பல பலன்னு தூவி விட்டுட்டு நம்ம அந்த வறுத்து வச்சுருந்த ஆனியனு அப்புறம் அந்த கொத்தமல்லி இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது வந்து அது மேலே போட்டுட்டு இன்னொரு லேயர் வந்து அதே மாதிரி மேலே சாதம் போட்டு அதை மூடிடுறோம். திரும்ப அதே மாதிரி அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியனும் அந்த கொத்தமல்லியும் சேர்த்து இப்போ வந்து தம் கட்ட போகிறோம். நம்ம கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. இது வந்து காற்று வந்து வெளியே போகாத மாதிரி தம் கட்டணும். அதனால் பாருங்கள், வீட்டில் இருக்க எல்லா யானத்தையும் எடுத்து மேலே வச்சுட்டோம். என்னென்ன பாத்திரம் இருக்கோ எல்லாத்தையும் மேலே வச்சுட்டோம். அது மேலே ஃபைனலாக ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸு சிக்கன் எல்லாமே குக் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே கிளறி சாப்பிட வேண்டியதான். நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குது பார்ப்போம் வாங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் சமைச்சிருக்கோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இல்லைன்னா சொல்ல முடியாது, சாப்பிட்ற அளவு தான் இருந்தது. அது வரைக்கும் ஓகே தான். இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்டுட்டோம். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி பிரியாணி எப்போ லாஸ்ட்டாக குக் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம Bachelor chicken gravy செஞ்சுருப்போம். அதோட லிங்க்கு கீழே தரேன், செக் பண்ணி பாருங்கள்.